வணக்கம், நான் லாவண்யா. குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உடல்நிலை குறைவு காரணமாக அப்போலோவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவர் உடல்நலம் தேறி நல்லபடியாக வீட்டுக்கு வரணும்னு அந்த கடவுளை பிரார்த்திக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் அவங்கவுங்களுக்கு தோணுன மாதிரி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. அதாவது இதுதான் அப்படின்னு அவங்க ஒன்று வந்து மக்கள் மனதில் பதிய வைக்க பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அது இல்லைன்னு சொல்றதுக்கு தான் நாங்களும் இப்படி திருப்பி திருப்பி வீடியோ போட வேண்டியிருக்கு. ஆனால் இதில் நம்ம கழகத்தில் இருக்கிற தம்பிகளுக்கும் தொண்டர்களுக்கும் விஜய் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் எல்லாருக்கும் சேர்த்து சொல்றது என்னன்னா, அந்த மாண்பை மெயின்டைன் பண்ணுங்க. தயவுசெய்து மெயின்டைன் டீசென்ட் பாலிடிக்ஸ். ஏன்னா நம்ம பண்ற ஒரு சிறு தவறை கூட அவனுங்க எப்படி கொண்டு போய் விடுறாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா ரசிகர்கள் எந்த நிலைமையில இருக்காங்க, இதுதான் டிவிகே, இதுதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி தலைவர் விஜய் அவர்களை தான் தாக்கி பேசுறாங்க. ஸோ கீழே அடிமட்ட தொண்டன் பண்ற விஷயத்துல இருந்து அது ரசிகனோ தொண்டனோ கூட தெரியாது. ஆனா அவங்க பண்றது முதற்கொண்டு எல்லாமே கொண்டு போய் நிறுத்துறது எங்கே கொண்டு போய் நிறுத்துதுன்னா விஜய் அவர்களை தான் கொண்டு போய் நிறுத்துது. அதனால தயவு செய்து எவ்வளவு முடியுமோ, முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ அமைதி காத்து டீசெண்டாக வீடியோ போட்டு கழுவி கழுவி ஊத்துங்க. ஆனால் நல்ல வார்த்தைகள், ரொம்ப லோக்கலாக போகாமல், தரக்குறைவான வார்த்தைகளை யூஸ் பண்ணாமல், செய்கைகளை தரக்குறைவான செய்கைகளை செய்யாமல் டீசெண்டாக பண்ணுங்க. அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸில் வந்து சில பேரை வந்து ஆபாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சேனல்காரன் போட்டிருந்தான். நான் இனிமேல் சேனல் அவங்க ஆளுங்களையோ பேர்களையோ மென்ஷன் பண்ண விரும்பலை. ஏன்னா அவங்க நம்மளுடைய டார்கெட் கிடையாது. நம்மளுடைய டார்கெட் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு கட்சி தான். அதாவது இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். அப்படிப்பட்டவங்க அங்கே மட்டும்தான் நம்ம டார்கெட் பண்ணி பேச போகிறோம். ஸோ கீழே இருக்கவங்கள பற்றி இனிமேல் இந்த சேனல்ஸ் எந்த சேனல் பேசுது, எந்த ஆள் பேசுகிறான்னு நான் மென்ஷன் பண்ண போகிறது கிடையாது. அவங்க பேசுகிற அந்த கமெண்ட்டை வச்சு நான் எக்ஸ்பிளனேஷன் வேணால் கொடுத்துக்கிறேன். ஏன்னா அது கம்பல்சரியாக கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவன் பேசுறது கரெக்டாகிடக்கூடாது. ஓகே, ஒரு சேனலில் ஒருத்தன் என்ன சொல்கிறான், ஸ்பேஸ் எக்ஸில் வந்து அசிங்கமாக பொண்ணுங்களை ஆபாசமாக பேசினாங்க, நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அப்படியே ப்ரூஃப் எல்லாம் எடுத்து போட்டு தஞ்சாவூர்னு ஆடினான். ஒரு 2 நாள் வீடியோ போட்டு பெண்களை ஆபாசமாகவோ இல்லை அப்யூஸ் பண்ணுறதோ தவறு தான், அதை நான் வந்து ஜஸ்டிஃபை பண்ண மாட்டேன். ஆனால் ஒரு அக்கா முதல்ல இங்கேருந்து அங்கே தாவறதுக்கு முன்னாடி இந்த கட்சியில இருந்தப்போ உங்க டிஎம்கே காரங்க ஸ்பேஸ் எக்ஸ்ல அந்த அக்காவோட அட்ரஸ், அந்த அக்காவோட தெரு நம்பரு, நான் வீட்டுக்கு போகணும், பொண்ணு கேட்கணும், இப்படியெல்லாம் பேசுனது யார்? அது உங்க கழக தொண்டர்கள் தானே? அதுக்கான பதிலை கொஞ்சம் சொல்றீங்களா? அடுத்தது, எங்க கழக தம்பிகளோ தொண்டர்களோ ரசிகர்களோ அந்த வேலையை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா எங்க தலைமைகள் அவங்களுடைய கண் பார்வைக்கு கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பா அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த வைஷ்ணவி அக்கா வந்து தொண்டர்கள் மேலேயும் விஜய் அவர்கள் மேலேயும் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க.
நான் என்ன கேட்குறேன், சிம்பிளாக ஒரே ஒரு இதுதான். நீ கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணணுன்னா முதல்ல யார் மேலே கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணணும்? அப்யூஸ் பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்றீங்களே, ஃபஸ்ட்டு உங்களை இந்த கட்சியில் இருந்தப்போ அந்த கட்சிக்காரனுங்க கிழி கிழின்னு கிழிச்சாங்களே, அப்போ அவங்களுக்கு ஏன் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணல? அதாவது நீங்கள் தமிழக வெற்றி கழகம்ன்ற கட்சிக்குள்ளே வந்ததுலேருந்தே உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, நீங்கள் டிஎம்கே போகிறது தான் உங்களோட கோல். மெயின் மோட்டோவே என்னன்னா ஃபேம் சம்பாதிக்கிறது தான். இந்த மாதிரி இவங்க முதல் ஆள் மட்டும் கிடையாது. இதுக்கு அடுத்து ஜெகதீஸ்வரன் அப்படின்றவர் இருக்காரு. 2010 ஊடகவியல்ல இருக்காராமா. ஆனா வந்து அவர் யாருன்னே எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. இந்த டிவிகேல இருந்து வெளியே போய் டிவிகேவை பத்தி டிவிகேக்கு ஆப்போசிட்டா பேசும்போது தான் இப்படி ஒருத்தர் இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஆனா 2010ல இருந்து ஊடகத்துல இருக்கேன், யூடியூப்ல எல்லாம் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஃபேம்க்குன்னு வராங்க பாத்தீங்களா, இவங்களுக்கு வந்து பொசிஷன் யாரெல்லாம் பொசிஷன் தருவாங்கன்னு எதிர்பார்த்து முதல்ல ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னும் போது இங்க சேர்றது நல்லவங்களும் சேரலாம், கெட்டவங்களும் சேரலாம், எல்லா விதமான மக்களும் சேருவாங்க. ஆனா இதுல வந்து கடைசி வரைக்கும் நிலைச்சிருக்கிறது யாரா இருப்பாங்கன்னா, மக்களுக்கு பணி தொண்டு செய்யணும், மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு வர்றவங்க கடைசி வரைக்கும் நிலைச்சிருப்பாங்க. இன்னொரு கேட்டகரியும் நிலைச்சிருக்கோம், இதுக்காக நிலைக்கிற கூட்டமும் இருக்கு. என்ன அடி வாங்கினாலும் இது மெயின் கோலா வச்சுக்கிட்டு வர்றவங்க இருக்காங்க. அவங்களெல்லாம் வந்து மாட்டினாங்கன்னா செஞ்சிருவாங்க, அது வேற விஷயம். அதே போல இன்னொரு கேங் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவியை எதிர்பார்த்து வர்றது. பதவி வந்ததுன்னா, இந்த பதவி வந்துச்சுன்னா இந்த பொசிஷன் ட்ராமா போடலாம், நான் இந்த பதவியில இருக்கேன், இந்த பதவியில இருக்கேன், இந்த வயசுல எனக்கு இந்த பதவி, இந்த மாதிரி இந்த பதவியை வச்சு என்னென்ன பண்ணலாம், அட்வான்டேஜ் எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிற கும்பலும் இருக்கிறாங்க. அந்த கேட்டகரி தான் இந்த ஜெகதீஸ்வரன், இந்த வைஷ்ணவி, இன்னும் பல பேர் யாரெல்லாம் வெளியே வர போறாங்களோ அவங்க எல்லாம். இன்னொருத்தர் அவர் யாருன்னா, நாம் தமிழர் கட்சியில இருந்து அவ்வளோ அசிங்கமா அவ்வளோ கேவலமா கருணாநிதி அவர்களை திமுக கட்சியெல்லாம் பேசிட்டு இப்ப அதே இடத்துல போயிட்டு அங்க வந்து ஒரு பொறுப்புல இருக்கார். அவர் வந்து என்ன பேசுறாருன்னா, ரீசெண்டா ஒரு வீடியோல விஜய் அவர்களை பத்தி சுமார் மூஞ்சி குமார், மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு எல்லாம் பேசி வச்சிருக்காரு. அந்த மனுஷனுக்கு நான் ஓப்பனா சொல்றேன், இதை வார்னிங்கா கூட எடுத்துக்கோங்க. இங்க இருக்கிற தம்பிகள், தொண்டர்கள், ரசிகர்கள் எல்லாரையுமே விஜய் அவர்கள் வந்து டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணணும்னு சொன்னார்னு ஒரே காரணத்துக்காக எல்லாரும் கையை கட்டிட்டு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இதையே அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு என்ன வேணா பேசலாம், என்ன வேணா பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு பண்றீங்க பாத்தீங்களா. இது உங்களுக்கு ஒருத்தருக்கு மட்டும் சொல்ல, யாரெல்லாம் பேசுறாங்களோ எல்லா கழிசடைங்களுக்கும் பேசுறேன். அது எல்லாத்துக்குமே இது காமனான பாயிண்ட். இவ்வளோ பேசுற நீங்க நாளைக்கு வந்து 2026 விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சரா பதவி ஏத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய நிலைமை என்ன ஆகும்?
எந்த தைரியத்துல பேசுறீங்க? கேவலமா இந்த மாதிரி வார்த்தைகள், லோக்கலான வார்த்தைகள், அதுவும் அவ்வளவு பெரிய நடிகரை நீங்க யூஸ் பண்றீங்க சர்வ சாதாரணமா ஒரு ஸ்டேஜ்ல. அப்படியே நூற்றுக்கணக்கான பேர் அங்க உட்காந்துருக்கிற மாதிரி அவங்க முன்னாடி உங்க சீனை போட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்க 20-30 பேர் இருந்தா பெரிய விஷயம் போல இருக்கு. இவங்களுக்குள்ளேயே இவங்களே பேசிட்டு, இவங்களே கையை தட்டி சிரிச்சுக்கிட்டு, இவங்களுக்குள்ளேயே இவங்களே அவார்டை கொடுத்துக்கிட்டு, பட்டறை அப்படின்னு ஒரு இது ஓப்பன் பண்ணி கிளாஸ் நடத்துறாங்க அப்படின்ட்டு பார்த்தா இந்த மாதிரி ஆபாசமா சொல்லி கொடுக்கறது தான் கிளாஸ். ஆனா எந்த தைரியத்துல இவர் அப்படி யூஸ் பண்றாருன்னே தெரியல. குஜராத், யூபி, பீகார் அந்த சைட் பிறந்திருந்தா என்ன பண்ணிருப்பாரு விஜய் அப்படின்னு கேக்குறாங்க. அந்த ஸ்டேஜ்ல பேசினவங்க நிறைய பேர் ஒருமையில பேசினாங்க. ஒரு டைம்ல நீங்க கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி ஆகணும், நாங்க கேட்காம விட போறது இல்லை. அதே போல இந்த 200 கோடி எப்படி கிடைக்கும்? சும்மாவா வருது 200 கோடி? ஏன் நீ இருந்தா நீ போய் நடிய, நீ வாங்கு, உன்னால பண்ண முடிஞ்சா. அவர் அவ்வளவு உழைப்பு போடுறாரு ஒரு ஒரு படத்துக்கும். அவரோட உழைப்புக்கு கிடைக்கிற அந்த சம்பளம் தான் அந்த கோடிகள்ல வர பணம். அதுவும் இன்னைக்கு நேற்று வாங்கின விஷயம் கிடையாது. அவரை எவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ண முடியுமோ பண்ணி அவர் ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து இப்போ அந்த வெறியில அவர் உச்சபட்ச நடிகரா வந்து நிக்கிறாரு அப்படின்னா ஒன் அண்ட் ஒன்லி விஜய் அவங்களுடைய டேலண்ட் மட்டும்தான். உனக்கு அந்த டேலண்ட் இருந்தா நீயும் 200 கோடி இல்ல 300 500 கோடியோட சம்பாதி. யாரும் ஏன்டா நீ 500 கோடி சம்பாதிக்கிறேன்னு கேட்க போறது கிடையாது. நீ வந்து ஒருத்தர் கையை ஏந்திட்டு இருக்க, நீ போய் ஒரு ஸ்டேஜ்ல பேசினாதான் உனக்கு காசு. அப்படி இருக்கும்போது அவங்ககிட்ட அந்த அந்த பேச்சை பேசிதான் நீ காசை வாங்க வேண்டியிருக்கு. உன் நிலைமையே இப்படிதான் கையேந்தி நிற்கும் போது நீ எப்படி இங்க கையை காட்டி பேசுறேன்னு எனக்கு புரியல. விஜயகாந்த் ஐயா எப்படி தமிழ் படங்களை தவிர வேற எந்த படங்கள்ல நடிக்கலையோ அதே தான் விஜய் அவர்களும் தமிழ் தவிர எந்த படங்கள்லயுமே நடிக்கல. எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரே ஒரு இந்தி படத்துல ஒரு டான்ஸ் ஒரு சின்ன ஸ்டெப் மட்டும் போட்டு வந்தார். அதுவும் பிரபுதேவா அப்படின்ற ஒரு நண்பன்ற ஒரு முறையில அவர் கேட்டுக்கிட்டதுக்கு என்னங்க அதுல ஒரு ஸ்டெப் அக்ஷய்குமாருக்காக, அதாவது சிறுத்தை படம் இந்தியில ரீமேக் பண்ணும்போது அதுல ஒரு ஸ்டெப் அவங்களுக்காக ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ் கொடுத்துட்டு ஒரு ஸ்டெப் போட்டு வந்தார். மற்றபடி தமிழ் தெரியும், தெலுங்கு தெரியும், மலையாளம் தெரியும், ஹிந்தி தெரியும். ஆனால் இருந்தாலும் எந்த லாங்குவேஜையும் இந்த தமிழை தவிர வேற எந்த லாங்குவேஜுமே அவர் டச் பண்ணதே கிடையாது. அப்புறம் இன்னொரு வார்த்தையும் சொன்ன அந்த ஆளு, பஃபூன் பவன் கல்யாணமா. இங்க இருக்கிற விஜய் ரசிகர்களாவது தலைவர் விஜய் அவர்கள் வந்து கையை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அதனால இங்க இருக்கவங்க கம்முன்னு பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அரசியலுக்குள்ள வந்தாச்சு, அவர் பேர் கெட்டு போக கூடாது அப்படின்னு கையை கட்டி வாயை பொத்தி கம்முன்னு இருக்காங்க. நீங்க இதே இந்த வார்த்தையை ஆந்திரால போயிட்டு ஸ்டேஜ் போட்டு பஃபூன் பவன் கல்யாண் சொல்லிட்டு ஸ்டேஜ் இறங்கி பாருங்க. ஏன்னா அங்க இருக்கவங்க எல்லாம் வெறியனுங்க, எனக்கு தெரியும்.
எப்படிப்பட்ட வெறியனுங்க நீங்க போய் சொல்லிட்டு வந்த அப்புறம் உங்களுக்கு தெரியும். டிவிகேல இருக்கவங்க எல்லாருமே வந்து ஆபாச பேச்சாளர்கள் தானே, ஆபாசத்தை தான் அள்ளி கொட்டுறாங்களாமா, தொண்டர்கள் எல்லாருமே இப்படித்தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவங்களுக்கு நான் திருப்பி திருப்பி கேட்குற அதே விஷயம்தான். இந்த வைஷ்ணவி அக்காக்கா இருந்தாலும் சரி, இந்த யூடியூபர் பேசுறவனுக்கா இருந்தாலும் சரி, ஸ்பேஸ் எக்ஸ்ல இப்படி பண்ணானுங்க அப்படி பண்ணானுங்கன்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கானே அவனுக்கும் கேஸ் கொடுக்கணும்னா முதல்ல உங்க டிஎம்கேல இருக்கிற சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, பொன்முடி இவங்கள எல்லாருக்கும் தானே நீங்க கொடுக்கணும் கேஸு. ஏன் அவங்களுக்கெல்லாம் பார்த்து குடிக்கல? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாயில வராத வார்த்தைகளே கிடையாது. அதே போல பொன்முடி பெண்களை எவ்வளவு ஆபாசமா பேசியிருக்காரு. ஆனா இதெல்லாம் வந்து வைஷ்ணவி அக்காக்கோ மற்றவங்களுக்கோ தெரியல. இன்னைக்கு ஒருத்தன் போட்டிருக்கான் ஒரு சேனல்ல, அவன் எப்பவும் திட்டு வாங்குற ஆளுதான் அவன் என்கிட்ட. அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, அந்த கூட்டத்துல வந்து ஒரு லேடி வந்து பாட்டு பாடிட்டாங்களாமா, சிங்கப்பெண்ணே அந்த பாட்டு. இவன் வந்து சொல்றான், நீங்க இந்த பாட்டெல்லாம் பாடக்கூடாது, நீங்க பாட வேண்டிய பாட்டே வேற அப்படின்னுட்டு என்னென்ன பாட்டு ஒரு 3 பாட்டு எடுத்து லிஸ்ட் விட்டான். லியோல ஒரு பாட்டு, கூட்டத்துல அந்த அத்தனை பேர் 2000 பேரை வச்சு அந்த லைன்ஸ் எடுத்து கொடுக்கறது. அதுக்கப்புறம் வந்து தலைவா பாட்டுல வாங்கண்ணா வணக்கங்கண்ணா இந்த மாதிரி பாட்டுகளை எடுத்து கொடுத்து இவர் வந்து நீங்கெல்லாம் இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்ற மாதிரி சொல்றான். ஏன்டா பேசுற நீயே அந்த ஜாதி தானடா? அப்படி இருக்கும்போது நீ வந்து தலைவர் விஜய் அவர்களை பத்தி பேசுற, திருப்பி திருப்பி பேசுறது நாங்க பேசுறது எங்களுக்காக மட்டும் கிடையாது, நாளைக்கு ஃபியூச்சர் உனக்கும் சேர்த்து நாளைக்கு உங்களோட பிள்ளை குட்டிங்களுக்கும் சேர்த்து தான் பேசிட்டு இருக்கோம். லயோலா மணி வந்து என்னதான் நடக்கும் நடக்கட்டுமேன்னு பாட்டு பாடிட்டாராமா. இவங்களெல்லாம் வந்து அதிமுக காரங்க வந்து செருப்பால் அடிக்கணும். நான் சொல்றேன், டேய் கூடிய சீக்கிரம் அதே அடியை நீ கண்டிப்பா ஒருத்தங்கிட்ட வாங்குவ, யாரோ ஒருத்தங்கிட்ட வாங்குவ, அதுக்கு ரெடியா இருந்துக்கோ. அடுத்தது அருண்ராஜ் அவர்கள் பேசுறதுக்கு வச்சு இப்ப பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை பத்தியே பேசுறீங்க, நீங்க தானடா கூட்டிட்டு போயிட்டு அப்படி இப்படின்ட்டு விஜய் அவர்களை ஐடி ரைடு அதெல்லாம் அவர் ஏகப்பட்ட விளக்கம் கொடுத்துட்டாரு. அதே போல அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஐடி ரைடு பிரச்சனை இருந்திருந்தா அதுல ஏதாவது ஒரு லூப் ஹோல் கிடைச்சிருந்தாலும் கண்டிப்பா விட்டுருப்பாங்களா? எல்லாமே கிளியராகி தானே தலைவர் வெளியே வந்திருக்காரு. அது புரியாம இந்த தற்கூரி பேசிக்கிட்டு இருக்கு. ஏன்னா திருப்பி கொஞ்சம் முதுகு பின்னாடி திருப்பி அந்த கட்சியில எத்தனை ஐடி ரைடு வருது, எத்தனை ஐடி ரைடுக்கு போய் காலில் விழுறாங்கன்னு செக் பண்ணிப்பாரு. ஆனா காலில் விழுறதுதான் அப்படியே ஸ்கிரீனை போட்டு மறைச்சிடுறீங்க. இங்க வந்து நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி ஒண்ணு போர்ட்ரே பண்ற பத்தியா, எதுக்கு எடுத்தாலும் உண்மையே புரியல எனக்கு, ஒண்ணுமே புரியல. புரியலன்னா ஏன்டா வீடியோ போடுற? அடுத்து ஆதவ் அர்ஜுனாவை பத்தி பேசுறாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசும்போது அது குரான் மேல ஆணையா சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டாராமா. அது வந்து நீ எப்படி குரான் மேல ஆணையா சொல்லுவ அப்படின்னு கேக்குறாரு. ஏன் எல்லா மதமும் எங்களுக்கு ஒரே மதம் தான். இந்துவா இருந்தாலும் கிறிஸ்டினா இருந்தாலும் முஸ்லீமா இருந்தாலும் எல்லா மதமும் எங்களுக்கு மதம். எல்லா சாமியுமே நாங்க கும்பிட தான் செய்வோம். நீ யாரா அதை பத்தி பேசுறது? எந்த மதத்தை கும்பிட்டா என்ன, எந்த மதத்து மேல சத்தியம் பண்ணா என்ன, உண்மையா இல்லையான்றதை மட்டும் பேசு. ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு திருக்குரான் மேல ரொம்ப நம்பிக்கை இருந்திருக்கலாம், அதனால சொல்லலாம். அப்புறம் சனாதனத்தை பத்தி பேச மாட்டேங்கிற, முதல்ல அதை பத்தி பேசுங்க, உங்க கொள்கைகளை பேசுங்க அப்படின்னு சொல்றியே. திருப்பி சொல்றேன், நாங்க எதுக்கு சனாதனத்தை பத்தி பேசணும்? உங்களுக்கு டவுட் இருக்கு, அதனால நீங்க பேசுறீங்க. நாங்க அதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அங்க மழை வருதுன்ட்டு நிறுத்திட்டு அந்த தேங்காய் வச்சு ஏதோ ஒரு சடங்கு மாதிரி பண்றாங்க, அதை சுத்தி சுத்தி வராங்களாமா. அதை கிண்டல் கேலி பண்ணி நீ பண்ற பத்தியா, இதுவும் ஒரு சனாதனத்துக்கு கிண்டல் பண்ற மாதிரி தான். ஏன்னா அதுவும் ஒரு சடங்கு சம்பந்தப்பட்டது. ஆதவ் அர்ஜுனா அவர்களை வந்து லாட்ரி விற்கிறவங்க அப்படி இப்படின்னு பேசுறாங்க. அவங்க மாமனாருடைய ஒரு தொழில் அது, அவங்க மாமனார் பண்றாருன்றதுக்காக இவர் அதுல இருந்து பிரிஞ்சு வந்துட்டதா ஒரு வாட்டி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது சும்மா இதே வார்த்தையை சொல்லி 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 குத்திக்கிட்டு இருக்க. அவர் யாரோட பொறுப்புல வளர்ந்தாரு தெரியுமா? திலகவதி ஐபிஎஸ்ன்னு ஒரு போலீஸ், ரிட்டையர்ட் போலீஸ். அவங்க மேல எவ்வளவு மதிப்பு தெரியுமா? எங்க வீட்டுல எங்க அப்பா வந்து அவங்க கூட கொஞ்ச நாள் வேலை பார்த்தாங்க. அவங்கள பத்தி அவ்வளோ பெருமையா பேசுவாங்க. அவ்வளோ நேர்மையான கண்ணியமான அதிகாரி அம்மா, சிங்கம் மாதிரி இருப்பாங்கம்மா அவங்க நடந்துக்கிறது அப்படின்றது சொல்லுவாங்க. அவ்வளவு பெருமையா பேசுவார் எங்க அப்பா. எனக்கெல்லாம் அவங்க மேலாம் பெரிய மிக பெரிய மரியாதை இருக்கு திலகவதி அம்மா மேலெல்லாம். அவங்க வளர்த்த வளர்ப்பு ஆதவ் அர்ஜுனா அவர்கள். அது எப்படி நீ தவறு சொல்வ? உங்க வீட்டுல உனக்கு நல்லது கெட்டது சொல்லி வளர்த்திருந்தா தானே அடுத்த பிள்ளைங்களை வளர்ப்பை பத்தி பேசுறதுக்கு உனக்கு. திருக்குரான் மேல ஆணையான்னு அவர் சொன்னதுனால ஏன்னா இதை வச்சு முஸ்லீம் ஓட்டெல்லாம் வாங்கலாம் பாக்குறியா? அதெல்லாம் நடக்காது. நீ அடி வாங்குவ பாரு. இது மேல கோவமா இருக்காங்க. நான் சொல்றேன், ஆல்ரெடி முஸ்லீம் லீக் கட்சி ஏடிஎம்கேல இருந்து இங்க வந்து சேர்ந்துட்டாங்கன்னு இன்ஃபர்மேஷன் வந்தது இல்ல. நீ நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்லையா? இங்கே விஜய் அவர்களுக்கு போடணும்னு நினைக்கிறவங்க முஸ்லீம்ஸா இருந்தாலும் கிறிஸ்டின்ஸா இருந்தாலும் இந்துஸா இருந்தாலும் நீ சொல்லி இங்க நிக்க போறதே கிடையாது. அதனால நீ வாய் வலிக்க அந்த ரோட்ல கத்திக்கிட்டே இருக்கவங்க பாருங்க, அந்த மாதிரி கத்திக்கிட்டே கடை. ஒரு குழந்தை வந்து அந்த ஸ்டேஜ்ல பேசுது. அதுல இருக்கிற நிர்வாகியோட ஒரு பெண் குழந்தை போல இருக்கு. அந்த குழந்தை வந்து பேசுறா ஸ்டேஜ்ல ஏறி பேசுறது. ஃபோன் பார்த்துட்டு எங்க மிஸ் பண்ணிடக்கூடாது, ஏன்னா எல்லாரும் முன்னாடி பேசணுன்றதுக்காக ஃபோன் பார்த்து பேசுறா. ஆனா ரொம்ப ரொம்ப தைரியமா சூப்பரா பேசுறா. அந்த பொண்ணை வந்து ட்ரால் மெட்டீரியல் ஆக்க பாக்குறீங்களான்றான். என்ன வார்த்தை யூஸ் பண்ற நீ ஒரு பெண் குழந்தைய பார்த்து? ட்ரால் மெட்டீரியலா பாக்குற விஷயமா அதெல்லாம்? பெண் குழந்தைகளை ஏத்தாதீங்கப்பா, நல்லது இல்லப்பான்னு சொன்னேன்னா ஓகே. அது என்ன ட்ரால் மெட்டீரியல்? இதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு கேக்குறான். அவங்க அப்பாவுக்கு தெரிய வேணா என்ன வளர்ப்பு வளர்த்துருக்காரு. டேய், பெண் பிள்ளைகள் அந்த மாதிரி ஸ்டேஜ்ல ஏறி பேசினா அப்பாக்கள் எல்லாருமே பெருமை தாண்டா படுவாங்க. என்னடா இது அசிங்கம்லாம் நினைக்க மாட்டாங்க. உங்க வீட்லயா இருக்கும் பெண் பிள்ளைகள் ஸ்டேஜ் ஏறினா அசிங்கம்னு நினைக்கிறது. அது இங்க கிடையாது, இந்த கட்சியில கிடையாது. ரீசெண்டா டிஎம்கே சப்போர்ட்டர்ஸ்ன்ற பேர்ல இருக்கிற ஊடகத்துல பேசிட்டு இருக்கிறவனுங்க எங்கள் மேல் புகார் கொடுக்க போறாங்க, எங்கள் மேல் புகார் கொடுக்க போறாங்க அப்படின்ட்டு அவங்க பேரை மென்ஷன் பண்ணி அவங்க மேல TVK புகார் கொடுக்க போகுது. டேய், நீங்கெல்லாம் ஒரு ஆளுங்களே கிடையாதுடா, நீங்கெல்லாம் எங்களுக்கு கொசுக்கு சமண்டா, நாங்கள் அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்போம், உங்களுக்கெல்லாம் கேஸ் கொடுத்து உங்களெல்லாம் பெரிய ஆள் ஆக்கவே மாட்டோம். புரியுதுங்களா? நீங்களா உட்காந்து நீங்களே பெரிய ஆளு பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காதீங்க. நீங்க பெரிய ஆளெல்லாம் கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இனிமே நம்ம தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள்னு மென்ஷன் பண்ணாம மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள்னு மென்ஷன் பண்ணலாம். இதுக்கு மேல என்னோட சேனல்லையும் நான் அப்படிதான் மென்ஷன் பண்ண போறேன். சரி, இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்லி நான் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு சம்பாதிச்சாரு, அதுல கொஞ்சமாவது மக்களுக்கு செலவு பண்ணாரா அப்படின்னு கேட்கிற சில தற்குறிகள் இருக்கு. அவங்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, அவரு தலைவர் விஜய் அவர்கள் வந்து இப்போ இல்ல, எப்போல இருந்தோ பல விஷயங்களை அவர் காசை தான் பண்ணிட்டு இருக்காரு. நீங்க காசு கொடுத்து இங்க நடத்தல. நீ இதே கேள்வியை திருப்பி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கேளு, அவரோட சொந்த காசுல இந்த நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கேளு. அதாவது நிதியில இருந்து எடுத்து போடுறது, மக்களோட காசுல இருந்து எடுத்து போடுறது, கஜானால இருந்து எடுத்து போடுறது இல்லை, அவரு சொந்த காசுல ஓகே கோடி கோடியா சேர்த்து வச்சிருக்காங்களா, அதுல இருந்து எத்தனை கோடி மக்களுக்கு செலவு பண்ணாங்கன்னு போய் கேட்டுட்டு வந்து பதில் சொல்லு. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.